Unlimited Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தா rameswaram Pamban வெள்ளையபுரத்தில் தான் இருக்கோம். இங்கே காந்தாரி அம்மன் ஆலயத்தில் இன்னைக்கு முளைப்பாரி திருவிழா. இங்கே நடக்கிற சிறப்பம்சங்கள் நிறையா இருக்குது. சரி, அவங்கள்ட்ட அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் கந்தசாமி. நாங்கள் வந்து இந்த திருவிழாவை பெரிய திருவிழாவாக நடத்திக்கிட்டு இருக்கோம். 120 வருஷத்துக்கு மேலாக இந்த திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கோம். நான் இங்கே 5-6 தலைமுறையாக இந்த திருவிழா நடத்துகிறோம். இந்த திருவிழாவை ஆரம்பத்தில் தொடங்கினது எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாவுக்கு அப்பா, அவருக்கு அப்புறம் எங்கள் தாத்தா, தாத்தாக்கு அப்புறம் எங்கள் அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் இப்போ நான், எனக்கு பின்னால் என்னோடய வாரிசுகள் உள்ளே வருவாங்க. அன்னைக்கு முளைப்பாரி போடும்போது 5 குடும்பம் தான் இதை சேர்த்து செஞ்சிச்சு. இன்றைக்கி 120 குடும்பம் சேர்த்துருக்கேன். அவங்க இருக்கும்போது 5 குடும்பம் தான், வெறும் 5 குடும்பம் தான் இருந்தது. இன்றைக்கி 120 குடும்பம். அதாவது அன்னைக்கு நம்ம வீட்டு கோயில் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாருக்கும் பொதுவான கோயில் அப்படிங்கிறத உருவாக்கிட்டேன். அந்த வகையில் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஐயா, இந்த கோயிலோட ஐதீகம், இந்த கோயிலோட பண்பாடு என்ன?
அதாவது பண்பாடு ஐதீகங்கிறது காலங்காலமாக இதை வந்து தொண்டு தொட்டு செஞ்சுட்டு வர்றது எங்களோட ஐதீகம். இது எதுக்காக செய்கிறோம்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக இந்த முளைக்கட்டுங்கிறது எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, மழை பெய்யணும் அப்படிங்கிறக்காக முளைப்பாரி போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஒற்றுமை இருக்கும் நிறைய. ஒரு இனத்தவர் மட்டும் கிடையாது, எல்லாரும் இருக்காங்க இதுக்குள்ளே. அப்படி ஒன்று. இன்னொரு விஷயம், எங்கள் முன்னோர்கள் செய்துட்டு போனதை நம்ம பின்பற்றி பின்னாலே போயிட்டுருக்கோம். எங்களோட இதில் வந்து 5 குடும்பம்னு சொன்னேன். அதாவது 5 குடும்பம்னா எங்கள் தாத்தாக்கு குழந்தைகள் வந்து 7 பேர் தான். அந்த 7 பேரோட குடும்பம் தான் எல்லாமே இருந்தது. இன்றைக்கி எல்லாத்தையும் உருவாக்கியிருக்கோம் பெருசாக. அன்னைக்கு 11 பாரி போட்டாங்க, இன்னைக்கு 111 பாரி போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம். இதோட இது என்னென்னு கேட்டீங்கன்னா, இதோட வரலாறு சொல்லணும்னா, இது வந்து ஒரு பாப்பாத்தி வீட்டு பொண்ணு, அதாவது ஐயர் வீட்டு பொண்ணு. அந்த ஐயர் வீட்டு பொண்ணு இறந்தது. அந்த இறந்த மண்ணை எடுத்து கொண்டு வந்து நாங்கள் இங்கே உருவாக்கி தான் இதை செஞ்சோம். அப்படி தான் வந்தது முதல்ல.
ஐயா, நீங்கள் பார்த்த வரைக்கும் இந்த கோயிலில் யாராச்சும் வேண்டி வேண்டுதல் நிறைவேறி நீங்கள் உங்கள் அனுபவத்தில் பார்த்துருக்கீங்களா?
நிறைய நடந்திருக்கு. அதாவது நாங்கள் வந்து ஒரு கோடாங்கி குடும்பம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். இன்றைக்கு அம்மனை நினச்சி எதை செய்யணும்னு எடுத்து கொடுக்குறாங்களோ அந்த காரியம் வெற்றி.
ஐயா, தலைமுறை தலைமுறையாக இந்த கோயிலில் நீங்கள் வேண்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு நடந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள்.
ஐயா, இது வந்து எங்கள் தாத்தா உருவாக்குனது. தாத்தாருனா பிள்ளையர். அது முன்னோர் காலத்தில் இருந்து எங்கள் தான். நான் இப்போ பேசுகிறது வந்து 4வது தலைமுறை. நான் மக வீட்டு பிள்ளை.
அவர் எங்கள் தாத்தா இந்த கோவில் எப்படின்னு கேட்டால், அந்த ஒரு கன்னி பெண்ணாக வந்து ஒரு ஐயர் பொண்ணு இறந்ததுனால அதை ஆண்டாண்டு காலமாக அவர் கையெடுத்துட்டு வந்தார். ஆனால் அவர் குடும்பம் மட்டும் அதை வணங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு தருவாரில் அவர் தலைமையில் அவருக்கு பின்னால் உருவாக்கப்பட்ட பரம்பரையில் இன்றைக்கி 100 குடும்பம் வந்திருக்குன்னா இந்த 100 பேரும் தேடி இந்த தெய்வத்தை நாடி வர்றதுனால இந்த தெய்வம் கொடுக்கக்கூடிய அருள் வாக்கில் இன்றைக்கு எல்லாருமே செல்வாக்காக இருக்காங்க. அந்த நம்பிக்கை பேரில் இன்றைக்கி இந்த திருவிழாவை வருஷா வருஷம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் எங்கள் தாத்தா உருவாக்குனது, ஆனால் நல்ல தெய்வம், நல்ல சக்தி வாய்ந்த தெய்வம். அவளை வேண்டி வந்துட்டா சரி, குழந்தை இல்லாதவங்க குழந்தை கொடுப்பாங்க, வசதி இல்லாதவங்க வசதி கொடுப்பாங்க, வீடு வாசல் இல்லை எனக்கு வீடு வேணும்னுவாங்க, இடம் இல்லைன்னு சொல்லுவாங்க, இடம் இருப்பாங்க, தொழில்துறை சரியில்லை அப்படின்னு வருவாங்க, அந்த தொழில்துறையை கொடுக்குறாங்க. இந்த நம்பிக்கை பேரில் தான் இன்றைக்கி 150 பேர் 100 பேர் இன்றைக்கி இந்த கோயிலை உருவாக்குறாங்கன்னா, இன்றைக்கி கோயிலை வருஷா வருஷம் கொண்டாடுற காரணம்னா இந்த சக்தி வாய்ந்த தெய்வம் எங்கள் தாத்தா வெள்ளையர் உருவாக்குனது தான். இதை வந்து காந்தாரி அம்மா, அது ஒரு ஐயரால் உள்ளது. இது கிடா வெட்ட மாட்டாங்க, ரத்தம் கொடுக்க மாட்டாங்க, கோழி வெட்ட மாட்டாங்க. இதை ஆரம்பத்துலேருந்து இதை நிச்சயமாக நடந்துக்கிட்டு இருக்கு ஆண்டாண்டு காலமாக. இதை எங்கள் கண்ணுக்கு முன்னால் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஐயா.
ஐயா, இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில், வேண்டுதல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன வேண்டி என்ன வேண்டுதல் நிறைவேறி இருக்கு?
இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ஏனென்று சொன்னால் எனக்கு வயது 55. நான் ஒரு 10 வயதிலே இந்த அம்மனை வந்து தரிசனம் பண்ணினேன். அதற்கு பிறகு படித்து எனது குழந்தைகள் இன்றைக்கு ஒரு இன்ஜினியராகவும் இருக்கிறார்கள். நான் ஒரு தொழிலதிபராக உருவாக்கியதற்கு காரணமே இந்த காந்தாரி அம்மனும் காவல்காரர் முனீஸ்வரரும் தான் காரணம். நான் 5 ஊரிலே கருவாட்டு வியாபாரம் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
சிறப்பாக என்னை உயர்த்தி இன்னைக்கு ஒரு பெரிய கருவாட்டு வியாபாரியாக உயர்த்தியது இந்த என்னுடைய பெற்ற தாயை போல என்னை காந்தாரி அம்மனும் காவல்கார முனீஸ்வரனும் தான் பயன்பெற்று கொண்டிருக்கிறோம். உண்மையிலே எனக்கு ஒரு இந்த யூடியூப் சேனல் Unlimited Talks என்ற யூடியூப் சேனலை சந்தித்ததிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், உலகம் முழுவதும் இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கின்ற சேனல் Unlimited சேனல் டாக்ஸ் என்ற சேனல் மென்மேலும் வளர இந்த காந்தாரி அம்மன் காவல்காரர் முனீஸ்வரன் அருளால் நீங்கள் மென்மேலும் வளர வேண்டும் என்று இந்த இருவரையும் கரங்கூப்பி வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேரோடும் வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா, அம்மம்மா அந்தரியே சுந்தரியே எங்க ஈஸ்வரியே மேல்மலையனூரில் அமர்ந்தவளே எங்க அங்காளம்மா தேவியரே அம்மம்மா.
அது இந்த பூசாரி வேலை பார்க்குறவர் எங்கள் மாமா மயன், நான் அத்தை மயன். அவர் இந்த பூசாரிக்கு இந்த உங்க ஒரு குடும்பம் மட்டும் இதை நாங்கள் அதை சிறப்பட்டு வந்துக்கிட்டே இருந்தோம். இப்போ சூரிய காலத்தில் என்ன குறைகள் இந்த கோயிலில் வந்து சொல்லிட்டு போனாலும் சரி, சின்ன தொழிலுக்கு கூட பெரிய தொழிலை ஆக்கி விட்ருங்க. ஒரு அப்புறம் மனுஷர் மாதிரி அது ஆளை தூக்கி விடுற மாதிரி வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கு. எல்லாரும் என்ன கேட்குறோ, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, பிள்ளை இல்லாதவங்களுக்கு பிள்ளை, காசு பணம் இல்லாத தொழில் நல்ல சர்வீரம் இல்லைன்னு சொன்னால் அதுக்கு வேண்டிட்டு போனாலும் தொழில் நல்லா இருக்கும், அவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால என்ன ஆச்சுன்னா அந்த கோயில் இப்போ எல்லாருக்கும் பக்தர்களுக்கு நம்பிக்கை கூடிருச்சு. அதனால நாங்கள் எல்லா பேரும் இந்த 5 பேருமே நாங்கள் எல்லாருக்கும் ஊருக்கே கொடுத்துட்டோம். கூட கூட எல்லாரையும் அனுபவிச்சுக்கிட்டோம். நாங்களே கோயில் எல்லாரையும் அனுபவிச்சு வச்சுக்கிருச்சு. அதே மாதிரி இதோட நம்பிக்கை பேரில் எல்லா பேருமே 100 பேர் இந்த கோயிலுக்கு அவங்க எல்லாருமே இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் என்ன உங்களுக்கு குறையோ அந்த குறைய கேட்டுட்டா அது நிவர்த்தின நான் உடனே கிடைக்கும். அதனால இன்னைக்கு இருக்கிறதுனால இந்த கோயில் நீங்கள் உங்களுக்கு இல்லையா, என்ன கஷ்டப்படுறேன், என் பிள்ளை குட்டினா கஷ்டப்படுது, நான் ரொம்ப சீரப்படுறேன், தொழில் சரியில்லை அதுன்னு சொல்லி இந்த ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு சூடத்தை பொருத்தி வச்சுட்டு இந்த நிலத்துல இருக்கிற மண்ணை எடுத்து ஒரு நெத்தியில விட்டு போனால் அவர் நினைச்ச காரியம் உடனடியாக முடியும். இருக்கிற வரைக்கும் வாங்க முடியல, கொடுத்த கடனே வாங்க முடியலையே, என்ன பேசுகிறானே, சண்டை போடுறானே, என்னோட இருக்க முடியலையே, அவனோட நான் ஃபைட் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி அவர் சொன்னால் அவனை காசை கொடுக்குற மாதிரி அவன் கேட்டதை வீட்டில் வந்து கொடுக்குற மாதிரினா அந்த தெய்வம் செய்யும், கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால என்ன செய்யணும், பக்தர்கள் இப்போ கூடிட்டாங்க ரொம்ப பேர். 5 பேர் 500 பேராக இருந்திருக்காங்கன்னா அதோடைய நடவடிக்கையை வச்சு தான் கூடியிருக்காங்க. அது மாதிரி எந்த நீங்கள் கூட என்ன இந்த திருப்பி வேண்டிக்கிட்டு போங்க, அடுத்த ட்ரிப்பு நீங்கள் இதே மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்தால் இங்கே வாங்க, இதை விட நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. அந்த வாய்ப்பு வச்சு அன்னைக்கு கூட உங்களுக்கு தெரியும் இந்த கோயிலோட வறுமை நிலைமை என்ன, இது நம்ம எப்படி இருக்குது, இது எவ்வளோ சக்தி பாஞ்சு இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால அவங்க இருக்கிறவனை எது கேட்டது வரைக்கும் கேட்டது மனுஷனை கொடுத்துற மாதிரி நம்மளால் நேரம் என்ன கிடைக்குதோ அதை கரெக்டாக கொடுக்கும், தெய்வம் கொடுக்கும்னு சொல்கிற மாதிரி கரெக்டாக கொடுக்கும். என்ன வேட்டிட்டு போனோம்னா மன உறுத்தி நம்ம கேட்டோம்னா கேட்டது கிடைக்கும்.
அதனால உள்ள சொல்லி அதுக்காக வீட்டுக்குள்ளேயே படுத்துக்கிட்டு தெய்வம் தான் தெய்வம் தான்னா தெய்வம் தராது. அம்மா போனா இருந்தா இவர்னா சொன்னார், ஏற்கனவே இருந்தவர் ரொம்ப கஷ்டப்பட்டார், ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தார். இப்போ கடைசியில் என்ன சொன்னார்னா பெரிய இப்போ தொழிலதிபர் லெவலுக்கு அவர் வந்தார். ஆனால் அந்த கோயிலை ஓயாமல் கைவிடாமல் கும்பிடுவார். அவர் எங்களையும் விட அவர் என்ன செய்வார்னா மீண்டும் அவர் ரொம்ப சிறப்பாக செய்கிறவர் நினைக்கிறவர். நாங்கள் 5 ரூபா நினைச்சோம்னா அவர் 50 ரூபா செய்ய நினைக்கிறார். ஏன்னா அந்த அளவுக்கு தெய்வம் அவர் மேலே குடியிருக்கு. அவர் இந்த தெய்வத்தினுடைய நம்பிக்கை அவருக்கு இருக்குது. அதனால என்ன செய்யணும்னு சொன்னாக்க இந்த மீண்டும் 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 இது எந்த ரூபத்தில் இருக்கா. இப்போ எல்லா பேரும் ஏகப்பட்ட பேர். இப்போ நீங்கள் கேட்க போனா பொம்பளை எல்லாம் எவ்வளோ பேர் சொல்லுவா அதில் இருக்கிறவட. இப்போ நம்ம ஆம்பளை எல்லாம் தான் சொல்கிறோம், என்ன நடந்துச்சு, எப்படி வந்துச்சு, எப்படி போச்சு, எது இருக்குன்னு. அது மாதிரி இது என்ன சொன்னால் அக்கிம்சை இந்த தெய்வம். ஆனால் அந்த கிடா வெட்டுறது, கோழி வெட்டுறது, ரத்தம் கொடுக்குறது, பலி கொடுக்குறதுலாம் கிடையாது. வருவோம், பொங்கல் வைப்போம், சாமி போட. நீங்கள் கேட்டுக்கிட்டு என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும் சார். இங்கே வந்தா தீர்ப்பு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும். ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸை போட்டிருந்தீங்கன்னாலும் சரி, அந்த கேஸ் நடக்கலையே ரொம்ப காலம் கூட இழுத்துக்கிறீங்களா சொன்னா கூட அந்த கேஸை திருப்தியாது. அவருக்கு நினைச்சவருக்கு திருப்தியாகுது, திருப்திப்படும். எது வேணாலும் செய்யும். கேட்குறத நியாயமான வழிக்கு போனாக்கா அவங்க புறமா என்ன கேட்குறமோ தரும். அந்த நம்பிக்கையில் இப்போ பேர் 5 பேர், இப்போ 100 105 பேராக இருக்காங்க. 100 பேரை அதோடைய நம்பிக்கையில தான் நம்ம வந்திருக்காங்க. இல்லை வந்தவங்க பூரா பேர் நாங்கள் அப்போதே பேசினவர் மாமா மையன் பூசாரி, நான் அத்தம்மா, எங்கள் 2 பேரும் தான். இப்போ இருக்கிற பூரா எல்லாருமே பிரைவேட் எல்லா பேரும் வந்திருக்காங்க. அதை விட அந்த கோயிலுடைய நம்பிக்கை வந்துருச்சு. இந்த இடத்துல கும்பிட்டா காந்தாரியை கும்பிட்டு போனால் கஷ்டம் நம்மளுக்கு தீரும், நம்ம குடும்பத்துக்கு கஷ்டம் தீரும், நம்ம புள்ள குட்டி நல்லா இருக்கும், நம்ம சிறப்பாக இருப்போம், நம்ம நல்லா சிந்தி இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் எல்லாருமே நம்மளே சும்மா இருந்தாலும் இங்கே இருக்கிறவங்க பூரா பேர் எல்லா பேருமே அனைத்து பேரும் இந்த கோயிலுடைய சக்தி புரிஞ்சுக்கிட்டு எல்லா பேருமே வழிபடுத்திக்கிட்டு இருக்காங்க. இதான் சார் உண்மை.
ஆனால் ஒயிலாட்டம் இங்கே நல்லா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அதில் நீங்கள் சூப்பராக பாடினீங்க கூட. ஸோ இந்த சிறப்புகளை பற்றி சொல்லுங்க.
சரி, அதாவது இந்த முளைப்பாரி முத்து மாரியம்மனுக்கு பரப்பி பாரி கொட்டகையில இருந்து கரகம் வந்து அம்மன் ஆலயத்துக்கு போகும். ஆலயத்துக்கு போய் அங்கனுக்கு அம்மனுக்கு தேங்காய் உடைச்சு வழிபாடு தீபாரணை எல்லாம் பண்ணதுக்கு பிற்பாடு குலவை பாடல் சொல்லி ஆரம்பிப்போம். முதல்ல வந்து 5 பாட்டு 7 பாடல்கள் சொல்லி ஒவ்வொரு குலவை பாட்டுக்கும் குலவை போட்ட பின்னாடி அந்த பாடல்கள் வந்து நாங்கள் ஆரம்பிப்போம். முதல்ல வந்து தானான என்று சொல்லி அந்த பாடல்கள் வந்து நாங்கள் ஆரம்பிப்போம். தானாயில இருந்து ஓரடி கொட்டு, ஈரடி கொட்டு, வாழைத்தாறு, அடி போட்டு ஆடுறது, இந்த மாதிரிலாம் வகைகள் இருக்கு. இதுல வந்து நான் வந்து கடந்த 2014 தான் நான் முத முதல்ல இந்த பாட்டு பாட நான் ஆரம்பித்தேன். இப்போ வந்து பல ஊர்களில் வந்து நான் வந்து வெத்தலை வாக்கு வாங்கி நான் இதை நான் பாட்டு பாட நான் போய்கிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து முழுக்க காரணம் அம்பாளினுடைய முழு அனுக்கிரகம் தான். தெய்வத்தோட அனுக்கிரகம் இல்லாம இது பண்ணவே முடியாது. அதுக்கு முழுக்க முழுக்க அம்பாளுடைய அருளுங்கிறது வேணும். இதுல வந்து பலன் என்னன்னா, ஆத்மார்த்தமா செஞ்சா அதுக்கு வந்து பலன் உண்டு. இது வந்து அக்னி தேவதை மாரியம்பாள் வந்து மழைக்குரிய தெய்வம், அக்னி தேவதைன்னு சொல்லுவாங்க. இவளை வழிபடுறதுனுடைய நோக்கம் என்னன்னா, இவளை வழிபட்டா நீதி கிடைக்கும், மழை பெய்யும், வருஷம் தவறாம மழை பெய்யும். ஒண்ணு, குழந்தை செல்வம் கிடைக்கும். ஒண்ணு, நம்ம ஏதாவது தவறு செஞ்சிருந்தாலும் இந்த தானான கொட்டும் போது, அதாவது இடமிருந்து வலம் தான் கோயிலுக்கு வலம் வருவாங்க. ஆனா தானான கொட்டும் போது இடமிருந்து வலம் வருவோம். அப்ப நாங்க எது தவறு செய்திருந்தாலும் நீ மன்னித்து எங்களுக்கு நல்வாழ்வு அளிக்கணும்னு சொல்லி கொட்டுறதா இந்த தானான என்று கொட்டுறது. அதே மாதிரி ஆரம்பத்துல குலவப்பாட்டு சொல்லி ஆரம்பிப்போம், இடையில பாட்டு படிப்போம், முடிக்கும் போதும் அதே மாதிரி தானான சொல்லிட்டு மறுபடியும் குலவப்பாட்டு சொல்லி முடிப்போம். மறுபடியும் வந்து தீவாரணை பார்த்து அந்த கரகமானது திரும்ப பாரி கொட்டைக்கு, பாரி வளர்க்கும் இடத்திற்கு அந்த கரகமானது கொண்டு வரப்படும். இதே போல ஒரு வார காலத்துக்கு இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். அதன் பிறகு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் அம்பாள் வந்து கொலுவுல போய் உக்காந்து ஆள் மூலியமா உட்காந்து அந்த கரகம் வந்து ஆடி வரும். அப்பத்தான் இந்த வளர்க்கப்பட்ட பாரி தூக்கி அம்மன் ஆலயத்துக்கு போய் சென்று அம்பாளுக்கு கண் திறந்து சிறப்பு தீவாரணை வழிபாடுகள் வந்து நடைபெறும்.
ஐயா, பாட்டு ரொம்ப சிறப்பாகவே பண்ணீங்க ஒயிலாட்டத்தில்.
சரி,
இப்போ எங்களுக்காக ரெண்டு வரி.
இப்ப நான் சொல்ல போறது குலவை பாடல். ஏறும் பெருச்சாலியுடே ஏறியதோர் வாகனம்மா, வீரும் மத யானை ஸ்ரீ வேளமுக ஞானபங்கன், காரால் குளருமையால் தான் ஈன்றாதற்பரணை தாரான மேனி தந்தே தொந்தி கணபதிக்கோர் குலவ செய்வீர். இப்ப நான் சொல்ல போற பாடல் வந்து அம்பாளுக்குரிய குலவை பாடல். சீர்வளம் பெருகும் காவேரி செல்வன் நம்பு நாயகியால், சீர்வளம் பெருகும் காவேரி செல்வன் நம்பு நாயகியால், கனிவளம் காக்கும் கன்னி நம்பு நாயகியால், தாளை வனம் தேடி தாயா தனிச்சே கொழுவிருந்தால், 108 அச்சரத்தில் அமைஞ்ச கடாச்சரியே, ஆண் பூதம் பெண் பூதம் மருகாமை காவல் கொண்டால், இருளாயி கருப்பாயி ராக்கச்சி பேச்சியுடன் மாய கருப்பனுடன் அடங்கா மாமுனியுடன் இருந்தாயே பெருந்தவசு நம்பு நாயகியால், குழந்தை வரம் கொடுப்பாள் என்று சொல்லி நம்பு நாயகிக்கே குலவ செய்வீர்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.